வணக்கம், ஜெய்ஹிந்த். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் யானை பசிக்கு சோளப்பொறி போடுற மாதிரி மத்திய அரசு தமிழகத்துக்கு நிவாரண நிதியை ஒதுக்கி இருக்கு. தேசிய கட்சிகளால் எந்த காலத்திலையும் எந்த பிரயோஜனமும் இருந்ததில்லை, பிராந்திய கட்சிகளான நாங்கள் தான் எல்லாத்தையும் தூக்கி நிறுத்திட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியா பேசி வச்சிருக்கீங்க. மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிவாரண நிதியோ நலத்திட்டங்களோ மக்களை வந்து சமீபமாக நேரடியாக சென்றடைய ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. அப்போ வந்து அது அவங்களுக்கு போதுமானதாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி எதுவாக இருந்தாலும் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய உங்களை மாதிரி பிராந்திய கட்சிகள் கிட்ட கொடுத்து அதை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது தான் அது யானை பசிக்கு சோளப்பொறி போட்ட மாதிரி இருந்தது. ஏன்னா உங்களை மாதிரி தின்னு கொழுத்த மத யானைங்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதிகளை எல்லாம் கரும்பு காட்டில் வந்து யானை நுழைஞ்ச மாதிரி நீங்கள் தின்னு மென்னு துவம்சம் பண்ணி மிச்சம் மீதி தான் வந்து மக்களுக்கு போய் சேரும்போது தான் அது போதுமானதா இல்லை அவங்களுக்கு. யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி இருந்தது. அதனால தான் ராஜீவ்காந்தி சொன்னாரு, ஒரு ரூபா மத்திய அரசாங்கம் மக்களுக்கு ஒதுக்குனா அது சாமானிய மக்கள் கிட்ட போய் சேரும்போது 10 பைசாவா சுருங்கி போயிடுது அப்படின்னு. அந்த தவறு தொடர்றதுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு தான் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியா மாதிரி ஆதார் கார்டு மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு வந்துச்சு. நிவாரண நிதியா இருந்தா அது வங்கி கணக்குல நேரடியா பயனாளரோட அக்கௌண்ட்டுக்கு போய் சேரட்டும். நலத்திட்டங்களா பொருட்களா இருந்தா அதை வந்து ஆதார் கார்டு மூலமா வங்கி கணக்குல இருந்து ரேஷன் கார்டுல இருந்து ஒன்னோட ஒன்று இணைக்கும் போது கிடைக்கிறது அவங்களுக்கு தான்றதையும் உறுதிப்படுத்திக்கணும், அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்றதையும் உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக மொத்தமா டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு கொண்டு வந்தாரு. அதுதான் இப்போ உங்களை மாதிரி தின்னு கொழுத்து உங்களுக்கு லாபம் பார்த்து தேனை எடுத்தவன் கையை வழிக்காம நக்காமையா இருப்பான் அப்படின்னு ஊழலுக்கே புது இலக்கணம் கொடுத்த உங்க பங்காளிங்கள்ல இருந்து உங்களுக்கெல்லாம் கை அரிக்குது. ஏன்னா நம்ம கொடுக்குறோம், நாம தான் கொடுக்குறோம்னு இவ்வளோ நாள் சொல்லிட்டு தெரிஞ்சதெல்லாம் இனிமேல் முடியலையே. ஸ்டிக்கர் ஒட்டினா கூட ஜனங்க அதை கிழிச்சிட்டு இது அவங்க கொடுக்கறது தானே, நீங்கள் கொடுத்தது இல்லையே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னும் போது நீங்கள் புலம்புறீங்க. இதுதான் குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் என்ன சொல்றீங்க, தேசிய கட்சிகளால எந்த பிரயோஜனமும் இல்லையா? இதை எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய உண்மையான தொண்டன் முன்னாடி நின்று சொல்லிப்பாரு, இதுக்கு பதிலடி அவன் கொடுப்பான். எப்படி வந்து இன்னைக்கு அண்ணாமலைக்கு வந்து பக்கபலமா மோடியும் அமித்ஷாவும் இருந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் ஒரு காலத்துல எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது இந்திரா காந்தின்ற ஒரு தேசிய தலைவருடைய பின்புலம் அவருக்கு இருந்தது. அதனாலதான் அவரால் முழுமையா வந்து கட்சி வளர்ச்சி, மக்கள் நலன், தமிழகத்துல ஒரு நல்லாட்சின்றதை கொடுக்க முடிஞ்சது. திருக்குவளை தீய சக்தி கிட்ட இருந்து அவரையும் அவருடைய கட்சியையும் பாதுகாத்து முடிஞ்சது அப்படின்றது உலகறிஞ்ச வரலாறு. அடுத்து எம்ஜிஆருடைய காலத்துக்கு அப்புறம் அந்த அதிமுகன்ற கட்சியை இல்லாம கபலீகரம் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக அந்த அம்மாவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சு பல சதிகள் உங்களை மாதிரி பங்காளி கட்சிக்கு பினாமியா இருந்து செஞ்சவங்களை எல்லாம் தாண்டி ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு ஆளுமையா வளர்ந்து அவங்க நிக்கிறதுக்கு ஒரு பின்புலமா இருந்தது ராஜீவ்காந்தி அப்படின்ற ஒரு தேசிய தலைவர். அவரோட அந்த அம்மா வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா அப்படின்னு வரும்போது தான் தமிழகத்தில் வந்து தேசியமும் இருக்கும், ஒரு நல்ல ஆட்சியும் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் நம்பி அவர் கொடுத்த அந்த ஆதரவு தான் அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய பின்புலமாக இருந்தது. அதுதான் அந்த அம்மாவை வந்து கட்சியும் அவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் கருணாநிதி அப்படின்ற ஒரு திமுக அப்படின்ற ஒரு அவங்களோட சொல்லக்கூடிய அந்த தீய சக்தின்றது திரும்பவும் தலை தூக்காம அவங்களால வந்து ஒரு நல்ல ஆட்சியும் கொடுக்க முடிஞ்சது. ஜனங்க மத்தியிலையும் நிலைச்சு நிற்க முடிஞ்சது. எம்ஜிஆர் வழியில அதிமுகவை ஒரு அடுத்தடுத்த ஆட்சியில் அமர வைக்கிற அளவுக்கும் கொண்டு போக முடிஞ்சது. ஆனா அந்த எம்ஜிஆருடைய ஜெயலலிதாவோட பேரை சொல்லி இன்னைக்கும் வாக்கு வாங்கிட்டு இருக்கக்கூடிய நீ சொல்ற தேசிய கட்சிகளால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. அதே ஜெயலலிதா அம்மாவுக்கு மத்தியில கூட்டணி ஆட்சியில இருந்துட்டு அவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சப்ப கூட ஒரு பக்கம் காங்கிரஸ் கூட்டணியில இருந்து திமுக வந்து அதிமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைக்கும் போதும் வலுவான எதிர்கட்சி தலைவராக இருந்த வாஜ்பாய் அத்வானி இணையருடைய பாதுகாப்பு ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்தது. அதனாலதான் அந்த கட்சியும் ஆட்சியும் தப்பி பழைக்க முடிஞ்சது. மத்தியில கூட்டணி ஆட்சியில இருந்து மாநிலத்தில இருந்த அதிமுக ஆட்சிக்கு அவங்க எவ்வளவு இடையூறு கொடுக்கணும்னு நினைச்சப்ப கூட வாஜ்பாய் ஆட்சியிலேயே இருந்த காலத்துல கூட ஒரு பக்கம் திமுகவோட கூட்டணியிலே இருந்தாலும் இன்னொரு பக்கம் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அந்த ஆட்சிக்கு நம்ம இடையூறு பண்ணக்கூடாதுன்னு நினைச்ச வாஜ்பாய் அத்வானி இணையரால தான் அதிமுக ஒரு காலத்துல தப்பி பழைச்சது. இதையெல்லாம் மறந்துட்டு நீ பேசுறன்னா உன்ன மாதிரி சந்தர்ப்பவாதி அரசியல்வாதி ஊருக்குள்ள இல்லை அப்படின்றத அர்த்தம். இதை வந்து எம்ஜிஆருடைய ஜெயலலிதாவுடைய உண்மையான விசுவாசி கிட்ட சொல்லிப்பார், அவனுக்கு தெரியும், அவன் கொடுப்பான் அவனுக்கு பதிலடி. எந்த பிரயோஜனமும் இல்லாத தேசிய கட்சியா மோடி அப்படிங்கிற ஒருத்தருடைய நட்பு எந்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருந்ததோ, அவங்க நெருக்கடி காலத்துல அவங்களுக்கு எந்த அளவுக்கு காபந்து உதவிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தது அப்படின்றத நெஞ்சில கை வச்சு பார்த்தா ஜெயலலிதா அம்மாவுடைய விசுவாசிகளுக்கு தெரியும். அப்படி எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு தேசிய கட்சிக்கு நீ எதுக்கு காவடி தூக்கிட்டு டெல்லி வரைக்கும் போன? அண்ணாமலையால தான் எங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை, அவரை தூக்கிட்டா உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நலமாரியா இருக்கலாம்னு எதுக்கு போனீங்க விழுந்து அடிச்சுட்டு? தேசிய கட்சியை வந்து பிரயோஜனம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னா தேசிய கட்சியை எதிர்க்கிறதா அர்த்தம் இல்லை, தேசிய அரசியலா எதிர்க்கிறதா அர்த்தம். எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து தேசிய கட்சிகளுக்கு வந்து எதிர்த்து போட்டி போட்டிருப்பாங்களே தவிர தேசிய அரசியல் எதிர்த்ததில்லை. நீ அதை எதிர்க்க ஆரம்பிக்கிற அப்படின்னு சொன்னா எப்படி வந்து குடியுரிமை திருத்த சட்ட வழக்குகளை வாபஸ் வாங்குறோம்னு எடப்பாடி சொன்னாரோ, எப்படி குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளுக்கு விடுதலை கொடுக்கலாம்னு எப்படி முன்மொழிஞ்சு அந்த மக்களுடைய முதுகுல குத்துனீங்களோ, அதெல்லாம் வந்து வெறும் சிறுகதை இல்லை, தொடர்கதை. ஆட்சி அதிகாரத்துக்காக பங்காளிங்களுடைய பினாமியா மாறி இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து தனி தமிழ்நாடு கோரிக்கைக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் கூட நீங்க கொடை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்றத இப்பதான் வந்து நீங்க நிரூபிச்சிருக்கீங்க. நீங்க வந்து அண்ணாமலையை பிராண்ட ஆரம்பிச்சப்பவே தெரியும், இது அண்ணாமலைக்கு எதிரான அரசியல் இல்லை, இது மோடிக்கு எதிரான அரசியல்.
முதல்ல வந்து அண்ணாமலை எதிர்ப்பீங்க, அப்புறம் மோடி எதிர்ப்பீங்க, அப்புறம் பிஜேபி வேணாம், காங்கிரஸ் வேணாம், தேசிய கட்சிகளே வேணாம், நம்மளே இருந்துக்கலாம். இப்போ நீங்கள் இங்கே பங்காளிங்க கேம் ஆடுறீங்கல்ல, நம்ம ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல பிஜேபி ஜெயிக்கக்கூடாதுன்னு காங்கிரஸும் பாஜகவும் அந்த மாதிரி ஒரு கேம் ஆட ஆரம்பிச்சு நம்ம ரெண்டு பேரும் வரலனாலும் பரவாயில்ல வேற ஒருத்தன் வரக்கூடாதுன்னு அவங்க ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸை பண்ணியிருந்தா ஒரே 5 வருஷத்துல ஒட்டுமொத்த பிராந்திய கட்சிகளும் ஒழிச்சு கட்டியிருப்பாங்க நாட்டு முழுக்க. ஆனால் மக்களுக்கு ஆதரவு இருக்கு, அரசியல் இப்போ பண்றாங்க, அதை நம்ம குறுக்கு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு அவங்க இப்போ வரைக்கும் அமைதியா இருக்கிறதால தான் நீங்கள்லாம் இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் அடுத்து வா, நீ வெளியே வந்து உன்னுடைய ஒரிஜினல் முகத்தெல்லாம் நீங்கள் காமிக்க ஆரம்பிக்கும் போது தான் எம்ஜிஆர் அதிமுகவுடைய விசுவாசிகளுக்கு தெரியும் நாம் அதிமுகவில் இருக்கிறது திமுகவில் இருக்கிறது ரெண்டும் ஒன்று தானே. அப்போ தான் அவங்க தேசியத்தோட பக்கம் வருவாங்க. உங்கள் ஒரிஜினல் முகம் வெளியே வரும்போது தான் கோபேக் மோடின்னு ட்விட்டு போட்டு கருப்பு பலூன் பறக்க விட்டதில் திமுக வெளிப்படையான எதிரினா நீங்கள் பின்னாடி இருந்து உள்ளடி வேலை பார்த்த துரோகிங்கன்றது அப்போ தான் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாகும். நடத்துங்க.